ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுரக்காவை வச்சுட்டு சுரக்காய் உருண்டை குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுரக்காய் உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் சுரக்காய் எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் சுரக்காய் இருக்கும். இது சுரக்காய் எடுத்துக்கலாம். இப்போ இதோட 2 தக்காளி நமக்கு இந்த குழம்புக்கு தேவைப்படுங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். திருகுன இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய், அரை மூடி தேங்காவில் பாதி எடுத்துக்கலாம். இது வந்து இடித்த இஞ்சி பூண்டுங்க. இப்போ இதோட ஒரு 4 ஸ்பூன், 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு தேவைப்படும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம சுரக்காய் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா சுரக்காவோட தோலை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேட்டரில் சீவிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் சுரக்காய் வந்துட்டு இந்த மாதிரி சீவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சுரக்காவில் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம உருண்டை பண்ண முடியும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நமக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பாருங்கள் புளிய முடியுமோ அந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு துணியில் போட்டுட்டு கூட நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஈஸியாக புளிய முடியும். சுரக்காய் சாப்பிடாதீங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், இருக்கட்டும். இப்போ நம்ம புளிஞ்ச சுரக்காயை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சுரக்காயை சேர்த்துட்டு இதோட திருகுன இஞ்சி சேர்த்துக்கலாங்க. பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய், இதோட பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட பொடிசாக கட் பண்ண முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தாங்க. நம்ம இதை முந்திரி சேர்த்து நம்ம கோஃப்டா பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு திரும்ப பத்தலைங்க, திரும்பவும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நான் பிசைஞ்சிருக்கேன். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாங்க, தேவைப்படாது. நமக்கு சொரக்காயில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கும் நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம். இதை வந்து நம்ம உருண்டையாக உருட்டிக்கலாம். இல்லைன்னா பாருங்கள், நான் வந்துட்டு நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்பில் நான் உருட்டிக்க போகிறேன். நமக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம இதே மாதிரி உருட்டி வச்சுக்கலாம்.
பார்த்திங்கன்னா நான் உருட்டிட்டேன். இப்போ நம்ம இந்த உருண்டை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாக இருக்குங்க. எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே பக்கத்தில் ஸ்டவ்வில் ஒரு சின்ன கடாயை வச்சுக்கலாங்க. இதில் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இது மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி குழம்பு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் வந்துட்டு நம்ம அதை வந்து வதக்கிக்க போகிறோம். இது வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா உருண்டை பொரிக்கிறதுக்கும் எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாயிடுச்சு. நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டை நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சிக்கலாங்க. இல்லைன்னா மேலே மட்டும் நல்லா வெந்துட்டு உள்ளார வந்துட்டு வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஆறட்டுங்க. இது அப்படியே எடுத்து வச்சிடலாம். நல்லா பாருங்கள், எல்லா சைடும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம் உருண்டையை. வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. அது ஆறட்டும். இப்போது வேறு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வில் கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரியட்டும். இதோட ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கேன். இதோட பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய். வெங்காயம் வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோட ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா ஆற வச்சு அதையும் அரைச்சி இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு சேர்க்கும் போது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட உருண்டையே வந்துட்டு நல்லா செவந்து வந்திருக்கு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். நல்லா அப்போ தான் வந்துட்டு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உருண்டை குழம்பு. பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதோட நம்மளோட தண்ணி, சொரக்காய் தண்ணி, நம்ம சொரக்காய் புளிஞ்சு வச்சிருவோம் இல்லையா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நான் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு வந்துட்டு நல்லா கொதிஞ்சு வரட்டுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா சுண்டி வரணும், நல்லா திக்காகி வரணும். நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. கொதிக்கட்டும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்மளோட சொரக்காய் உருண்டையை சேர்த்துக்கலாம். உருண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தோடனே நல்லா சாஃப்டாகிடும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி நல்லா சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.